வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம அயலிக்கு ஒரே சந்தேகமாக போயிடுச்சு. அதனால் அவங்க மாமாவை ஒரு ஆசிரமத்தில் பார்த்தாங்களே, அர்ச்சனா இருக்கிற இடத்துக்கு வந்து போய் விசாரிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்க மாமா அர்ச்சனாவை அங்கேருந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க. கூடிய சீக்கிரம் உன்னையும் உன் பொண்ணையும் நான் சேர்த்து வைக்கிறேம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாத. ஆனால் இன்னும் கொஞ்சம் இடைவெளி இருக்கணும் உங்கள் ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, நான் ஏதோ ஒரு நம்பிக்கையில் வந்து வந்தேன். இருக்கிற எல்லா பேப்பரையும் வந்து செக் பண்ணி பார்த்தாச்சு. இருப்பினும் கடைசியில் வந்து எனக்கு ஏமாற்றம் தானே வந்து மிஞ்சிச்சு. மாமா சொன்னதெல்லாம் கரெக்டு தான். என் மனசில் ஏன் எங்கள் அம்மாவை பற்றி இருக்கிற சிந்தனை ரொம்ப அளவுக்கு அதிகமாக போயிட்டே இருக்கே, நான் என்ன செய்ய போகிறேன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் நம்ம Ayali வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. சிவா வந்து கேட்குறாங்க, நீ சரியில்லைம்மா, ஏதோ ஒன்று தயக்கத்திலே இருக்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கே போகிறேன்னு கூட என்கிட்ட கூட சொல்ல மாட்டேங்கிற. இன்றைக்கி நமக்கு லீவு நாள் வேறு, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அப்படியெல்லாம் இல்லை சிவா, நான் கொஞ்சம் தனியாக இருக்கணும். அயலிக்கு ஏதோ ஒன்று மன கஷ்டம் இருக்குது, அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சிவா வந்து அப்புறமேட்டு Ayali தனியாக இருக்கிறப்ப ஏதாவது பேசுகிறத வந்து கேட்டுட்டு நம்மளால் சரி செய்ய முடிஞ்சால் சரி செய்யலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சிவா. அப்போன்னு பார்த்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற கார்டன் ஸ்பேஸுக்கு வந்து வராங்க. பால்கனி நின்றுக்கிட்டு அப்படியே வந்து வானத்தை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா, என்னை நினச்சி நீ ரொம்ப வந்து பெருமிதமாக இருக்கன்னு நல்லாவே தெரியுது. ஆனால் நான் செஞ்சு முடிக்க வேண்டிய வேலையெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. நீ எனக்காக எவ்வளவோ செஞ்சுருக்கம்மா. என்னை விட்டு நீ போய் சுமார் ஒரு 22 வருஷம் வந்து நிறைவாயிடுச்சு. எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக தான் இருக்குது. இருப்பினும் 22 வருஷம் ஆயும் கூட என் மனசில் துளி கூட உன்னை பற்றி நினைக்காத ஒரு நாள் கூட இருந்ததில்லை. அவ்வளோ சந்தோஷமாக வந்து நான் நினச்சிருக்கேன். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்த நாட்கள் ரொம்பவே கொஞ்சமாக இருந்தாலும் அவ்வளோ அற்புதமான நாட்கள்லாம் இருக்குது. அந்த நினைவுகள் எப்போதும் என் கூட தாம்மா இருக்குது அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓ, Ayali வந்து எதுக்காக வந்து இது மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான்னு எனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. அர்ச்சனாவுக்காக தான் இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காளா? பாவம், அயலியால் சொல்லவும் முடியல மெல்லவும் முடியலையே, பாவப்பட்டவளாச்சே. எவ்வளோ தைரியமான பொண்ணு அயலின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்படி ஒரு கஷ்டகாலமாக என் மனசுக்கே ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கே அப்படின்னு வேதனையோட உச்சத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம Shiva. Ayali வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா, இன்னமும் நான் செஞ்சு முடிக்கிற வேலையெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது. உனக்காக நான் துணையாக நிற்கிறேம்மா. அந்த வர்மா நிச்சயம் நான் சும்மா விட மாட்டேன். சத்தியம்மா, அவனை நான் பிடிச்சி உண்மையிலே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு நான் விசாரிப்பேம்மா. விசாரித்து நீ எங்கே இருக்கியோ அவனை பத்திரமா அந்த இடத்துக்கு வந்து அமுச்சு வைக்கிறோமா, இது சத்தியங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பாவம் நம்ம அயலியால் இன்னமும் வந்து ஜீரணிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சிவா வந்து இனிமேட்டு நம்ம இங்கேருந்து கேட்க வேணாம்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உடனே அந்த இடத்துல இந்திராணி வந்துட்டாங்க. என்னாச்சு சிவா, நீ கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கே. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்ன ஆச்சுன்னு என்கிட்ட சொல்லக்கூடாதா? சொல்லலாம்க்கா, நான் அதாவது சொன்னேன்னா அப்புறம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், நீங்கள் அதை செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. வேணாங்க்கா, ஏற்கனவே இந்த வீட்டில் எல்லாரும் எங்களை எப்படி பார்க்குறாங்கன்னு எங்களுக்கே நல்லா தெரியுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, சிவா நீ உன் அக்கா கிட்ட கேட்குற எதுவாக இருந்தாலும் என்னால் செஞ்சு தர முடியும்னு உனக்கும் தெரியும். என்னடா நீ பெருசாக கேட்க போகிற, அப்படி என்னதான் உனக்கு தேவை இருக்குது? ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை தவிர வேறு எது வேணான்னு கேளு அப்படின்னு சொல்லும்போது, நிச்சயம் நீங்கள் நினச்சது நான் இப்போ கேட்க மாட்டேன், அதை நானே வந்து நிரூபிச்சுக்கிறேன். இப்போ வேறு ஒரு விஷயம் தேவையாக இருக்குது, அதுவும் என் பொண்டாட்டிக்காக தான் கேட்குறேன். Ayali பெருசாக எதுவும் ஆசைப்பட மாட்டாளே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா Ayali அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வந்து ஏதாவது கஷ்டம் இருக்கான்னு சொல்லிட்டு கேட்கலான்னு வரப்போ Ayali புலம்புற விஷயத்தையும் வந்து கேட்குறாங்க. சிவா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் நடந்தது எல்லாத்தையும் வந்து நம்ம சிவா வந்து ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்காங்க. அயலிக்கு அவங்க அம்மா மேலே அளவு கடந்த அன்பு பாசம் வந்திருக்கு. இத்தனை நாளாக Ayali எப்படிப்பட்டவன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அம்மா மேலே பாசம் இருக்குது, சமீபத்தில் ஏன் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது தான் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. சரி சிவா, நம்ம பார்த்துக்கலாம். அயலிக்கு ரொம்ப வந்து குற்ற உணர்ச்சியாக இருக்குது, அதை நம்ம போக வச்சே ஆகணும். Ayali எவ்வளோ தன்னம்பிக்கையான தைரியமான பொண்ணுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படியெல்லாம் விட்டுறக்கூடாது, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, அத்தை நான் சொல்கிறத சொல்கிறேன், உதய பெருமாளும் நம்ம சிவாவும் பைக்கில் ஒத்துமையாக போகிற அளவுக்கு வந்துட்டாங்க. இனிமேட்டு இப்படியே வந்து போயிட்டு இருந்துச்சுன்னா சரிப்பட்டு வராது. நான் சொல்கிறத சொல்லிட்டேன், பார்த்துக்கங்க. நான் எது சொன்னாலும் உங்கள் பையனும் சரி, உங்கள் அப்பா, அதுக்கப்புறம் உங்கள் பொண்ணு இந்திராணியும் என்ன வெளுத்தெடுத்துருவாங்க. அதனால் அமைதியாக இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து தான் ஒரு விஐபி வந்து வராங்க. நம்ம அர்ச்சனாவோட ரொம்ப வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டு போல். அவங்க வந்து யோசிக்கிறாங்க, அர்ச்சனா நீ எங்கே இருக்க ஏது இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உன் பொண்ணுக்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கியம்மா அப்படின்னு வேதனையோடு வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து வரப்போகிறாங்க போல இருக்குது. காரில் ஏறி உட்காடுறாங்க. அர்ச்சனாவை பற்றி இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஞாபகத்தங்கள் எல்லாத்தையும் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. உன் பொண்ணும் ஒன்றை மாதிரி தான் தைரியமாகவும் தன்னம்பிக்கை உள்ளவளாகவும் சூப்பராக வந்து யோசிச்சுட்ருப்பா. இந்த விஷயம் எல்லாமே எனக்கும் நல்லாவே புரியும். உன் பொண்ணுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம்லாம் ஏகப்பட்டது இருக்குது. அது நம்மளை பற்றி இருக்கிற ரகசியத்தை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வந்து சொல்ல போகிறேன். அப்படி சொன்னால் தான் அவளுக்கு நீ யாருங்கிற விஷயம்லாம் முழுமையாக வந்து தெரியும். அதுக்கப்புறம் உன்னோட எதிரி சம்மந்தப்பட்ட விஷயத்தையும் அன்றைக்கி என்ன உண்மையிலேயே நடந்துச்சுங்கிற விஷயமும் என்னை விட்டால் வேறு யாருக்கும் வந்து தெரியாது. அதை உன் பொண்ணுக்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல அர்ச்சனாவோட தோழி.
காரில் ஏறி வந்துகிட்டு இருக்கிறப்ப சின்னதாக ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி ஞாபகம் காட்டுறாங்க. அவங்க ஃப்ரெண்டும் அர்ச்சனாவும் ஒத்துமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்காக ஏதாவது நான் பார்க்குற வேலையில் ஏதாவது இடையூறு வந்துருச்சுன்னா நீ என் பொண்ணை அப்பப்போ போய் பார்க்குறியா, சந்தித்து பேசுகிறியா அப்படின்னு சொல்லும்போது, அவங்க என் குடும்பத்தில் ஏற்றுக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, அவங்க என் குடும்பத்தை விட்டு என் பொண்ணை வெளியே அனுப்பிச்சி வச்சாங்கன்னா நீ பத்திரமா இருந்து பார்த்துக்கம்மா, வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது போய் பாருமா என் பொண்ணுங்கிற மாதிரி கேட்கும்போது, அப்படியெல்லாம் அவங்க விட்டுற மாட்டாங்க, எனக்கு நல்லாவே தெரியும், நிச்சயம் நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, நீ எவ்வளோ பெரிய ஆள், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உனக்கெல்லாம் எந்த பிரச்சனை வரப்போகுது, நான் பார்க்குற வேலை அது மாதிரிம்மா, நான் என் பொண்ணுக்கு எப்போதும் தைரியத்தை சொல்லி சொல்லி தான் வந்து வளர்த்துருக்கேன், இருப்பினும் என் பொண்ணு எந்த இடத்துலையும் தோண்டு போயிடக்கூடாது, அவளுக்கு எல்லா விஷயத்தையும் வந்து நீ சொல்லி புரிய வைக்கணும், தோழியாக இல்லாமல் ஒரு அம்மாவாக இருந்து நீ என்னென்ன செய்யணுமோ அதை எல்லாத்தையும் வந்து என் பொண்ணுக்காக நீ செஞ்சு தரணும், கார்டியன் மாதிரி இருந்து காவந்து பண்ணுவியா அப்படின்னு சொல்லும்போது, நீயும் மிகப்பெரிய இடத்துல தானே வேலை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம அர்ச்சனா. நிச்சயமாக அது எல்லாத்தையும் நானே உனக்காக செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிறப்ப, உன் பொண்ணு உண்மையிலேயே வந்து சாதிச்சிட்டா அர்ச்சனா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே அவள் மிகப்பெரிய இடத்துல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் அவள் தன்னோட அடையாளத்தை மறைச்சி வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் உன்னை போலேயே வந்து தைரியசாலியாக வந்து இருக்கா. அதை யாராலையும் மறக்கவே முடியாது. பார்ப்போம் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு, உன் பொண்ணை பார்க்க தான் நான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அர்ச்சனா கொடுத்த ஒரு மோதிரம் ஏதோ ஒன்று இருக்குது. அதை பார்த்து வேதனையோட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் இப்போ நடந்த மாதிரி இருக்குது, ஆனால் 22 வருஷம் எப்படி தான் டக்குன்னு ஓடிச்சுன்னு சுத்தமாக வந்து தெரியல அப்படின்னு அவங்க தோழி வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் யாரோ ஒருத்தவங்க வரப்போகிறாங்கன்னு ஜோசியர் வந்து சொன்னாரே, யாராக இருக்கும் அந்த குடுகுடுப்புக்காரங்க, ஏதோ புதுசாக வந்து ஒரு சொந்தம் வந்து வரப்போகுது, அந்த சொந்தத்தினால வீட்டில் வந்து நன்மையாக தான் நடக்கும், அவங்கள எதிரியாக நினச்சா அது சரிப்பட்டு வராது, அவங்கள எதையும் செய்ய முடியாது. ஆனால் புதுசாக வர சொந்தத்துக்கிட்ட நீங்கள் அன்பு பாசம் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது பல மடங்கு நன்மையாக வந்து வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.